குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம். KadavulArulTV நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. சுக்கிர கிரகம் ஒரு ஒரு மாதம் பெயர்ச்சி உண்டு. ஆனால் சுக்கிர கிரகத்தில் ஒரு தனித்தன்மை என்னன்னாக்கா, குரு எப்படி பொன்னன் அப்படின்னு சொல்கிறதுல நம்ம ரொம்ப முக்கியமாக இருக்கிறோமோ, அவர் தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு. சில்வர் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் தலைவர். வெள்ளி ரெண்டுமே பவர் கண்டக்டர். சுக்கிரன் ஆச்சாரியர், இந்த தேவகுருவானவர் அசுரகுருவானவர் ஆச்சாரியர். யாருக்கெல்லாம் ஆச்சாரியர்கள்? யாரெல்லாம் காரியங்களை உழைப்பாலே செய்பவர்கள், விவசாயிகள், வைசியர்கள்னு சொல்லக்கூடிய வியாபாரிகள், இப்படி எல்லாருக்கும் அந்த ஆச்சாரியர்கள். இந்த ஆச்சாரிய தன்மையில் இவர் என்ன செய்வார்னா நிறைய நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பார். அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, பாவம்ப்பா, நான் சொல்லித்தரேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இறங்கி வந்து தன்னுடைய கரங்கோத்து கைப்பிடித்து அவர்களை வழிநடத்த சொல்வார். அதனால தான் தேவகுரு விட சுக்கிரகுரு வணங்கும் போது உடனே அவர் பலன் கொடுத்து விடுவார் அப்படின்னு மனத்தில் வைத்துக் கொள்வோம். செல்வங்கள் அதிகமாக வேண்டும், ஆடம்பரங்கள் வேண்டும், கலைகளிலே பிரச்சனை இல்லாமல் நல்லா வாழணும். நிறைய பேருக்கு இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க தான் இசையிலையும் நல்ல ஒரு கலை நிகழ்ச்சிகளிலும் மீடியா துறைகளிலும் நல்ல நுணுக்கங்கள்லாம் பெற்றிருப்பார்கள். மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களெல்லாம் இங்கே தான் நடக்கும். அப்போது சித்திரம் எழுதுறதுன்னு படம் வரையதெல்லாம் இங்கே தான் இருக்கும். அப்படி சுக்கிரனுடைய ஆட்சி மூல திரிகோண ஆட்சி கொண்டது இந்த துலா ராசின்னு பேர். அப்படி சுக்கிரனை பற்றி அனைத்து விதமான விஷயங்களையும் கொண்டது அந்த ராசி. காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் இடம் அப்படின்வா கலத்திரம் அப்படிங்கிறதுனால ஆண்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பார்க்கக்கூடியது இந்த சுக்கிரனை பார்ப்போம், எங்கே இருக்கிறாங்க, சுக்கிரன் எங்கே இருக்கிறான்னு. பெண்ணை பார்க்கும்போது மேஷராசி அப்படிங்கிறனால செவ்வாயை பார்ப்போம், செவ்வாய் எங்கே இருக்கிறான்னு பார்ப்போம். அப்போ தைரியஸ்தானத்தை கொண்ட இந்த ஆண்மகனுக்கு மேஷராசி அப்படிங்கிற பெண்மகளை பிடித்து கொடுத்ததில் இந்த துலா ராசிக்காரை பிடித்து கொடுப்போம். அப்போ கைப்பிடித்து கொடுப்போம், இப்படி தான் மாற்றி மாற்றி பிடித்து கொடுப்போம். அப்போது வாழ்க்கையில் துணைகள் அப்படி அமைவதற்கு இந்த மேஷ துலா அப்படிங்கிற காம்பினேஷன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு புரிந்து கொள்கிறோம். இப்போ செவ்வாய்க்கும் இந்த சுக்கிரனுக்கான தொடர்பு புரிந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இன்றைக்கு நாம் பார்க்கும்போது வர சனிக்கிழமை அன்னைக்கு 29 மே 2025 அன்று சனிக்கிழமை பஞ்சமி திதி அன்று சுக்கிரனான பெயர்கிறார். இவர் வந்து 29/6/2025 வரைக்கும் இருப்பார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார்.
முதலில் இப்போ இருந்துட்டு இருக்கிறது மீன ராசியில் உச்சம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து மேஷ ராசிக்கு மூவ் ஆகிறார். பார்க்குறோம். சுக்கிரனுடைய அந்த கிவிங் பிரசாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம்னு திருமாலுடைய அவதாரம் இருக்கும். அதை மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆவார். எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். நீ எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் திருமால் அவதாரம் எடுத்து வரார். வாமனராக வந்து நிற்கிறார். இது சுக்கராச்சாரியாருக்கு தெரிஞ்சிடுது. எப்படி தடுக்கிறது, தன்னுடைய பக்தனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த கமண்டலத்தில் தண்ணியை ஊற்றி அதை தாரவாத்துறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தாரவாக்குற அந்த கமண்டலத்துக்குள்ளார வண்டா போய் மறைச்சிருவார். தண்ணி வெளியில் வராமல் தடுத்துருவார். இது தெரிந்து கொண்ட சூக்ஷ்மதாரியான திருவிக்கிரமர் அழகாக என்ன பண்ணுவார், ஒரு தர்ப புல்லை எடுத்து அந்த கிண்டியில் குத்துவார். அப்போது இவருடைய கண் பாதிக்கப்படும். அப்போ கண் இன்றைக்கும் வந்து ஒரு சுருக்கத்தோடு இருப்பார், குருட்டுத்தன்மையுடன் இருப்பார்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு கண் பாதித்த சுக்கராச்சாரியார். அப்போ பாருங்கள், தன்னையே பலி கூட கொடுக்க தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் இவர். அப்புறம் அவர் வெளியில் வர்றார். அதுக்கப்புறம் தாரவாக்குறாரு. அப்புறம் மூன்றடி மண் கேட்குற அந்த வாமன அவதாரம் இருக்கிறது. மூன்றனை வைத்தது திருவிக்கிரம அவதாரமாக தன்னை வாமனுடைய வந்து மகாபலியுடைய தலையிலேயே காலை வைத்து அவரை அடக்குகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படித்தான் அமிர்த கலசத்தை கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்விலும் இவர் செய்கிறார். அப்போ சுக்கிரன் எப்போவுமே துணை செய்வார். யாருக்கெல்லாம் அந்த எக்ஸ்ட்ராவாக யோசித்து செய்யக்கூடிய அடிநிலை தொண்டர்களுக்கு அப்படின்னால சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியினாலே என்ன பலன் கிடைக்கும், அதற்கு தான் பரிகாரம் உண்டா என்று பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் மீன ராசி அன்பர்களே. இதுகாரும் உச்சம் அப்படிங்கிற இடத்துல உட்கார்ந்திருந்த சுக்கிர பகவான் சனியுடன் சேர்ந்து அமர்ந்திருந்தார். சனி பகவான் உங்களுடைய ராசியிலே உட்கார இவர் இரண்டாம் இடமான மேஷ ராசிக்குள்ளே போயிடுறார். உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது இவர் எட்டாவது இடத்துக்குரியவர்.
3க்கு உரியவரும் அவரே. 3 8 அப்படிங்கிற காம்பினேஷன் அப்படி இருக்கும். அவர் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நார்மலாக இவர் லாபத்தை கொடுப்பார், சுகத்தை கொடுப்பார். ஸோ எப்படி ஆனாலும் பண விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஃபண்ட் ஃப்ளோ கரெக்ட் பண்ணி கொடுத்துருவார். அடுத்த ஒரு பணமாவது கையில் இருக்கும். உங்கள் பணம் இருக்கோ இல்லையோ, டெஃபினட்டாக வீட்டம்மா உங்கள் கை காசு வச்சுருப்பாங்க, நீங்கள் வீட்டம்மா கை காசு வச்சுருப்பீங்க. அதே போல் உங்கள்கிட்ட வெளியாட்களுடைய காசும் கையில் இருக்கும். இப்போ பணப்புழக்கத்துக்கு இந்த ஒரு மாதத்தில் ஃபண்ட் ஃப்ளோ கரெக்டாக இருக்கும். எப்படியாவது பணம் வந்துடும், கவலைப்படாதீங்க. அதற்கான வாய்ப்புகளெல்லாம் இருக்குது. வரலைன்னு மட்டும் சொல்லாதீங்க, வரும். செல்வ வழியையும் ஆடம்பர செலவையும் மனதிலே அந்த அவுட்டிங்லாம் போகணும், சினிமாவுக்கு போகணும், மூவியில் வந்து என்டர்டைன்மெண்ட் மூவியெல்லாம் போய் பார்க்கணும்னு தோணும். கலை, இசை, மகிழ்ச்சி இது அழகாக உங்கள் மனசில் இருக்கும். சில அன்பர்களுக்கு கலைத்துறையிலோ இல்லை இசைத்துறையிலோ இல்லை எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய மீடியா அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கான ரெகக்னேஷன் இருக்கும். ஒரு அவார்டு ரிவார்டெல்லாம் ஃபங்க்ஷன் நடக்கும், அதுலேயும் நீங்கள் போய் நிற்பீங்க. அதுலேயும் உங்களை தூக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் மனதால் சில விஷயங்களெல்லாம் செய்யுங்க, இன்ட்யூஷன்னு சொல்வீங்க. அது மனசுக்குள்ளே நினச்சிங்க வெளியில் நடக்கும். அப்படி ஒரு ஒருங்கே அமைந்த மனது நிலையை கொண்டு வருவீங்க. எப்போவுமே அலபாயிரம் மனதாக இருந்தாலும் சில நேரத்தில் யோசித்து செய்யக்கூடிய அந்த எக்ஸ்பர்டைஸ் வந்திருக்கும். அது சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறதுனால புத்தியை கொஞ்சம் மட்டுப்படுத்தி வேகமாக ஓடாத வேகமாக ஓடாதன்னு நிறுத்தி வைக்கிறார். அப்போது மனசு என்ன பண்ணும், வேகமாக ஓடிக்கொண்டது நிற்க ஆரம்பிக்கும். நம்ம ஒரு பொருள் தொலைந்து விட்டால் நம்ம என்ன செய்கிறோம், அதை தேடுவோம். தேடி கிடைச்சி கிடைக்கலன்னு சொல்லிட்டு டயர்டாகி தூங்கிடுவோம். தூங்கும்போது தூக்கத்தில் திடீர்னு அந்த பொருளுடைய கடைசியாக எங்கே தொலைஞ்சதோ அந்த ஐடியா நமக்கு வந்துடும். ஆஹா, அங்கே தான் தொலைஞ்சது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா மற்ற ஓட்டங்களெல்லாம் நிற்கும் போது உங்கள் மனநிலை ஒருநிலைப்பட்டதனாலே நீங்கள் கண்டுபிடித்து விடுகிறீர்கள் அப்படிங்கிற சைக்காலஜி தான் இப்போ சனீஸ்வர பகவான் செஞ்சிட்ருக்கிறார். அப்போது உங்கள் ஓட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண உடனே ஆன்மீகத்திலே நல்ல முன்னேற்றம் வந்துவிடும். நீங்கள் நார்மலாக கொஞ்சம் அப்படியே விட்டால் போயிட்டுருக்கிற ஆள் இப்போ ஆன்மீகத்தில் ஆழ்ந்து நல்ல இன்ட்யூட்டிவ் பவர் கொஞ்சம் கொண்டு வருவீங்க, மனசில் எனர்ஜி கொண்டு வருவீங்க. சனி பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானுக்கு ஒரு தன்மையில் சோர்வு இருக்கும் உடலில், குடும்பத்துலேயும் கொஞ்சம் அப்படியே பெரிய ஒட்டாது வெட்டுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் என்ன செஞ்சாலும் வீட்டில் வந்து சரியாக அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், அவங்க சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஃப்ரிக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இழையோடிய ஊடல்னு சொல்வேன், அப்படி கூட இருக்கும். குழந்தைகள்கிட்ட கூட ரொம்ப பெருசாக அவங்களால் மெர்ஜ் பண்ணி போக முடியாத ஒரு தடை ஒன்று இருக்கும். எதுவும் ஒன்று இழந்தாற் போல ஒரு எண்ணம், அதனால் கொஞ்சம் வெளியில் நிற்கிறதுக்கு போது சோர்வு காணப்படும். சில மீன ராசி அன்பர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்போது குடும்பத்தினை பற்றின எண்ணங்கள் வந்து திருமணத்துக்கு என்ன வழி உண்டோ அதை நான் செய்கிறேன் சார் அப்படின்னு இறங்கி வருவீங்க. அதுவும் உத்திரட்டாதி ரேவதி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் இப்போ திருமணத்தை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருப்பீர்கள். ரொம்ப வயசாகிட்டு இருக்கு சார், இவ்வளோ வயசுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணணும், 30 வயசு, 35 வயசு, 36 வயசு, எப்படியான கல்யாணம் பண்ணணும் சார், வேறு வழி இல்லை சார், நான் லைஃப்பில் நிறைய போகணும் அப்படின்னு ஒரு உந்துதல் உங்களுக்குள்ளேயே ஓடிட்டுருக்கு. இதுக்கு மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலையை இந்த சுக்கிரன் கொடுத்துருவார். சுக்கிர தசையாக இருக்கும்போது இன்னும் நல்ல உத்வேகமாக அந்த வேலை நடக்கும். ஏன்னா குடும்பம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அதற்கான முயற்சிகளை எல்லாம் தடையின்றி ஏற்படுத்த ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் இதை ஒரு காரணத்தை மாற்றிக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்பார்க்காதது ஒன்றை நடத்தி கொடுப்பதுன்னு அர்த்தம். அதை பார்க்கிறார் துளாராசியை, தன்னுடைய இடத்தைய, காலபுருஷனுக்கு 7ஆம் இடம் இல்லைங்களா? அப்போது உங்களுக்கு திருமண தடைகளை நீக்குவதற்கு ஒரு நல்ல வரப்பிரசாதம் நடந்து விட்டதுன்னே மைண்டில் வச்சுக்கலாம். ஏதாவது செய்யணுங்களா, இது செஞ்சால் நமக்கு நடந்துருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அவசியம். யாருக்கெல்லாம் கண் பிரச்சனை இருப்பவர்களோ, பார்வை அற்றவர்களோ, அவர்களுக்கு உங்களால் முடிந்த ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய பேர் மகர ராசியாக இருந்தாலும் சரி, கும்பராசியாக இருந்தாலும் சரி, மீன ராசியாக இருந்தாலும் சரி, கண்ணாடி ஆப்டிகல்ஸில் போய் கண்ணாடியை மாற்றி கொண்டிருக்க ஒரு சூழ்நிலைகள் இப்போது இருக்கும். அப்போ பார்த்துக்கிடுங்க, கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணும்போது சுக்கிரன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா யோகக்காரகன் உட்கார்ந்துருக்கிறது சனி, இவருக்கு 2ஆம் இடம். அவ யோகத்தை கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ பணத்தை கொடுக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் சோர்வை நீக்கணும், வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கணும், துன்பத்தை நீக்கணும். ஆடம்பரம் இல்லைனாலும் ஓரளவுக்கு எனக்கு லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் யோசிப்பீங்க இல்லையா? இதெல்லாம் நடக்கும். சில அன்பர்கள் வெளிநாடு செல்வதற்கு சில ஆயத்தங்களை மேற்கொள்வீர்கள். அதுவும் நல்லதாக நடக்கப் போகிறது. அது நல்ல பிஸ்னஸ் கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல லக்ஸுரியாக தான் போயிட்டு வருவீங்க. ஜஸ்ட் லைக் தட்லாம் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
கொஞ்சம் outing, foreign trips for tour purpose அப்படிங்கிறது இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கக்கூடியதாக இந்த சுக்கிரனுடைய ஒரு மாத பயணம் இருக்கிறது. அதனால் இதெல்லாம் நல்லா கேல்குலேட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மகிழ்ச்சி, ஆரவாரம், சந்தோஷம், இதுதான் சுக்கிரனுடைய நார்மலாக அவருடைய குணாதிசயங்கள். இதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. அதனாலே வரக்கூடிய சந்தோஷத்தை உங்களிடம் என்றுமே இருத்தி கொண்டு அந்த சுக்கிரனின் அருளாலே இனிய வாழ்வு அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.